வணக்கம். நம்ம கடையில் இருக்க பொருளெல்லாம் நம்ம வந்து சேல்ஸ் பண்ணுறதா இருக்கோம். நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கம்பம் காவலர் குடியிருப்புக்கு அருகாமையில் A1 collar company இருக்குது. அதுலேருந்து உள்ளே வந்தால் ரெண்டாவது கடை நம்ம கடை. இப்போ நம்ம கடையில் இருக்க எல்லா பொருள்களையும் மொத்தமாக சேல்ஸ் பண்ணுறதா இருக்கோம். நம்மளோட ஷோகேஸு மற்ற இருக்க பொருள்கள் எல்லாம் மொத்தமாக சேல்ஸ் பண்ணுறதா இருக்கும். நம்மக்கிட்ட என்னென்ன பொருள் இருக்குன்னா, சாரீஸ் இருக்குது, நைட்டி இருக்குது, ஃப்ராக் ஐட்டம் எல்லாமே வந்து ஃப்ராக் ஐட்டம், இதெல்லாம் வந்து ஜாக்கெட் ஐட்டம்லாம் இருக்குது, சாரீஸ் எல்லாம் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நைட்டி ஐட்டம் இருக்குது. இதெல்லாம் லெகின் ஐட்டம், சாரீஸ் ஐட்டம் இருக்குது. இது ஃபுல்லாக வந்து சாரீஸ் ஐட்டம் தான். ஃபேன்சி ஐட்டம் இருக்குது. இதெல்லாம் வந்து டெய்லரிங் ஐட்டம் இருக்குது. இதெல்லாம் டெய்லரிங் ஐட்டம் இருக்குது. இதெல்லாம் வளையல் அந்த மாதிரி இருக்குது. இது எல்லாமே வளையல், ஃபேன்சி ஐட்டம் நிறையா இருக்குது. தேவைப்படுறவங்க வந்து மொத்தமாக அப்படியே எடுத்துக்கலாம். டெய்லரிங் ஐட்டம் இருக்குது, ஃபேன்சி ஐட்டம் இருக்குது, ஜவுளி ஐட்டம் இருக்குது, ஷோகேஸ் இருக்குது. எல்லாத்தையுமே மொத்தமாக ஒரு விலை போட்டு வந்து பார்த்து மொத்தமாக வாங்கிக்கலாம். அப்படியே மொத்தமாக எல்லாத்தையுமே கொடுக்குறதா இருக்கும். இந்த மாதிரி வளையல் ஐட்டம்லாம் நிறைய இருக்குது. இந்த மாதிரி ஜிமிக்கி ஐட்டம்லாம் நிறைய இருக்குது. இது பிரேஸ்லெட் மாதிரி கைக்கு போடுறது, அப்புறம் வளைகாப்பு வளையல் எல்லாமே இருக்குது. ஃபேன்சி ஐட்டம் எல்லாமே இருக்குது. இந்த மாதிரி செயின் ஐட்டம்லாம் நிறைய இருக்குது. எல்லாமே மொத்தமாக ஒரு விலையை போட்டு மொத்தமாக ஷோகேஸோடு கொடுக்குறதா இருக்கும். வேண்டுவோர் வந்து தொடர்பு கொள்ளலாம்.